அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்பவும் போல இன்னைக்கு ஃபஜர் தொழுதுட்டு குரான் எடுத்து ஓதலாம்னு உட்கார்ந்தேன். அப்ப குரானோட முதல் வார்த்தையா நான் ஓதுனது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லாவை ஓதுனதும் நான் அப்படியே அமைதியா உட்காந்துட்டேன். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா என்ன? காலையில எழுந்து தொழுகைக்காக உழு செய்யும் போதும் பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். தொழுகையிலையும் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் பிஸ்மில்லா சொல்லி தான் சூறா ஓத ஆரம்பிக்கிறேன். தினமும் வீட்டில் சமைக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். தினமும் சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிட்றேன். இது மட்டும் இல்லை, எந்த வேலையை ஆரம்பித்தாலும் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம், ஏன் இதை சொல்கிறோம்? வாங்க சுருக்கமாக பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் மனிதன் தன் வாழ்நாளில் அதிக முறை பயன்படுத்தக்கூடிய ஒரு துவா, முதன்மையாக பயன்படுத்தக்கூடிய துவாவும் இதுதான். நம்மளோட இந்த துனியாவோட வாழ்க்கையில் நம்ம கூடவே முதன்மையாக வரக்கூடிய இந்த துவாவுக்கு இதுதான் அர்த்தம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லாஹ் அப்படின்னா ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் என்று பொருள். அந்த ஏக இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா ஹெர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் அப்படின்ற அர்த்தம் அதுக்கு வருது. அருள் மட்டும்தானா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பா இல்லை. நிர் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை பின்னாடியே சேர்ந்து வரும். நிகரற்ற அன்புடையோன், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அப்படிங்கிற வார்த்தைகள் சேரும்போது இறைவன் நம்ம மீது எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கான், அவனோட அருள் நம்ம கிட்ட எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிற சொல்லி அவ்வளோ அன்பையும் அருளையும் நம்ம மேலே கொடுக்கக்கூடிய அல்லாஹோட திருப்பெயரால ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தான் இந்த துவா கொடுக்கும். நாம் எப்பவுமே ஸ்கூல், காலேஜ், எக்ஸாம், இன்டர்வியூ இப்படி போகும்போதெல்லாம் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களையோ நம்மளை யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களையோ பார்த்துட்டு தான் போவோம். இதுதான் நிதர்சனம். கடுகளவு அன்பு வச்சிருக்க இந்த துனியாவோட உயிருக்கே இப்படிப்பட்ட சிறப்புன்னா நம்ம மேலே அளவற்ற அருளை வழங்கி நிகரற்ற அன்பு கொடுக்கிற அல்லாஹ் தாலாவை எப்படி நாம் விட்டுற முடியும்? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த சுன்னத். எந்த ஒரு காரியமானாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று ஏக இறைவனின் பெயரை சொல்லி ஆரம்பிக்கும் போது அந்த காரியம் முடியும் வரை அல்லாஹ் தாலா நம்முடன் துணையாக இருக்கிறான். ஆக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற ஏக இறைவனின் பெயரால் ஆரம்பம் செய்வோம். இறைவனின் துணையோடு இறுதி நாளினை வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.